இது srilankaல ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுற ஒரு ஃபோக்லோர் காய்ஸ். நம்ம srilankaவை துட்டகைமுனு மன்னன் ஆட்சி செய்கிற அந்த காலத்தில் அவர்கிட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த பெரிய படை ஒன்று இருந்துச்சு. இது சிங்கள மக்களிடையில் இன்னமுமே ரொம்ப நம்பக்கூடிய ஒரு கதையாக காணப்படுது. சும்மா நினச்சி பாருங்க, ஒரு 12 அடியில் ஒரு கரடியின் தலையை கொண்டு ஒரு மனித உடம்பையும் கொண்டு கருப்பு உடம்பையும் சிவந்த கண்களையும் கொண்டு ஒரு உருவம் உங்கள் முன்னாடி நிற்கிது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது எல்லாமே ஒரு கதையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல நம்பக்கூடிய மாதிரி தான் இருக்குல்ல. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னத்தான் உயிரை கொடுத்துருந்தாலும் அது ஒரு கரடியின் தலையோடு சேர்க்கப்பட்ட உடம்பு அப்படின்றதுனால அந்த உடல் முழுதுமே ஒரு பயங்கரமான உடல் அமைப்பை கொள்ளுது. அந்த வீரர்ட பயங்கரமான உடலமைப்பை பார்த்த மக்கள் எல்லாரும் பயந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க. அவரை பார்த்து பயந்த எல்லா மக்களும் அவருக்கு வச்ச பேர் மகாசோனா. அதுக்கப்புறம் அந்த மகாசோனா எல்லா கல்லறைகள்லையும் முச்சந்திகள்லையும் வார ஆக்களை பிடிச்சு அவங்கள பயமுறுத்தி நோய்வாய்ப்பட வச்சு கொன்னுரும் அப்படின்ற ஒரு கட்டுக்கதை ரொம்ப காலமாக நம்ம இலங்கையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது சிங்கள மக்களுக்கு இடையில் காணப்பட்டாலும் அந்த படையில் மனித இனத்தை சேர்ந்த வீரர்களும் இருந்தாங்க, ராட்சச இனத்தை சேர்ந்த வீரர்களும் இருந்தாங்க. அந்த மனித இனத்தை சேர்ந்த வீரர்களில் ஒருத்தர் ரொம்ப பலசாலியாகவும் சக்திசாலியாகவும் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு தற்பெருமையும் இருந்துச்சு. நான் தான் ரொம்ப பலசாலி, என்னை யாராலுமே அழிக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஒரு நாள் இரவு நல்லா மது அருந்திட்டு போதையில் அந்த ராட்சச இனத்தில் சேர்ந்த ஒரு வீரர்கிட்ட போயிட்டு சண்டை இழுத்துருக்காரு. நான் தான் பெரிய வீரன், என்னோட வா சண்டை செய், என்னை வீழ்த்தி காட்டு அப்படின்ற மாதிரி சண்டை செஞ்சிருக்காரு. அப்போது அந்த ராட்சச வீரன் சொல்லியிருக்கான், சரி நான் உன்னையோட சண்டை செய்கிறேன், ஆனால் எந்த ஒரு ஆயுதமுமே இல்லாமல் சண்டை செய்யணும், கைகளில் மட்டும்தான் சண்டை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்கிட்ட அந்த வீரர் அந்த ராட்சசனோட ஒரு பெரிய சண்டையே நடத்துவார்னு எதிர்பார்த்தா அது அப்படி நடக்கலை. அந்த ராட்சசன் அந்த வீரரை ஒரே அடியில் அவரோட தலையை பிச்சு வீசிடுறான். தலை துண்டிக்கப்பட்ட அந்த வீரரோட உடம்பை ஒரு கல்லறையில் தூக்கி வீசிடுறாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கடவுள் அந்த வீரர் மேலே பரிதாபப்பட்டு அவரோட உடம்பு குளிர்ச்சி அடைகிறதுக்கு முதல்ல அந்த உடம்புல அவரோட தலையை சேர்த்துறணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. எல்லா இடங்கள்லையும் அவரோட தலையை தேடி பார்த்தா அவரோட தலை எங்கேயுமே காணலை.
அப்போது எப்படியாவது அவருக்கு உயிரை கொடுத்துடணும்னு நினச்ச அந்த கடவுள் அங்கே இருந்த ஒரு கரடியின்ட தலையை எடுத்து அவரோட உடம்போட சேர்த்து அவருக்கு உயிரை கொடுத்துடுறாரு.